ஐயோ, என்ன அருமையான ஒரு போஸ்ட்டு நம்ம எடிட்டர்கிட்ட இருந்து. மகாநதி எடிட்டர்னாலே சூப்பருங்க, பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காரு. அப்கமிங்கில் ப்ரொமோவை பற்றி அவர் வந்து போட்டிருக்காரு. ப்ரொமோ வந்து எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சூப்பருங்க. விஜய் இன்னைக்கு எபிசோடில் வந்து விஜய் காவேரி உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்களே, அதுக்கப்புறம் நடக்கிற சீன் தான் எபிசோ அதாவது ப்ரொமோவாக வரப்போகுது. காவேரி வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமான ஒரு ப்ரொமோ, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. சீரியல் நீ போக போக வேறு மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா லைவில் வந்தப்போ கூட நம்ம காவேரி வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் நடிக்கிறது நடிக்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம்னு நீங்கள் எடுத்துக்க வேணாம், பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு சீரியலு அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ பயங்கரமாக தெரிக்க விடுறாங்க அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. அப்கமிங்கில் இனிமேல் செமையாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க, பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த ப்ரொமோ அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான், அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சூப்பர் ப்ரொமோ பயங்கரமாக இருக்குது. எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. அப்போலாம் தெரிஞ்சுக்கோங்க எப்போ எப்படி இருக்குது ப்ரொமோ அப்படின்னு. நிறைய விஷயங்கள் இந்த ப்ரொமோவில் இருக்குது, சரிங்களா? குமரன் வந்து ஓடிட்டாரு, கங்காவே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து குமரன் வந்து ஓடிட்டாரு. அங்கே உள்ளே போனால் கங்கா இருக்குது, கங்காட்ட வெளுத்து வாங்குற செம ப்ரொமோ. எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.